நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போய்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா Trichy outer bypass, Trichy outer பைபாஸில் தஞ்சாவூர் போய்க்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை பைபாஸ்லேருந்து லேட்டஸ்ட்டாக போட்ட ரோடு. இது ஒரு நாலு நாலு வருஷம் ஆகுது இந்த ரோடு போட்டு. இந்த ரோடு பார்த்திங்கன்னா அப்படி நேராக நம்ம திருச்சி டு தஞ்சாவூர் போகக்கூடிய டோல்கேட் ஏரியாவில் போய் இது ஜாயிண்ட் ஆகிடும். அவுட்ரு பைபாஸ் இது. அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை ரோட்டில் ஜாயிண்ட் ஆகி மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக போயிடும். இதுலேயும் ஒரு டோல் பிளாஸா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம் நண்பர்களே. இப்போ அந்த வேலை தான் இருக்கிறோம். திருச்சி டவுன் உள்ளே போகாமல் டிராஃபிக் இல்லாமல் போகக்கூடிய ரோடு இது. வந்து நான் திண்டுக்கல் ரோட்லேருந்து வந்து அப்படியே பூங்குடி ரயில்வே ஸ்டேஷன் வழியாக ரைட் எடுத்து மறுபடியும் மதுரை ரோட்டை பிடிச்சி, மதுரை ரோட்லேருந்து திருச்சி ரோடை பிடிச்சி அவுட்ரு இந்த ரோடு ரைட் எடுத்து அப்படியே ஷார்ட்டாக போய்ங்கிறோம். நீங்களும் வந்து அப்படி பழனிலேருந்து வரும்போது தஞ்சாவூர் போனீங்கன்னா இந்த ரோட்டை பயன்படுத்திங்க. இது ரொம்ப ஷார்ட்டு. இது டிராஃபிக் மெயின் கிடையாது. மெயின் திருச்சி சிட்டி உள்ளே போய் பால் பண்ண ரவுண்டானால வந்தால் டிராஃபிக் ஃபுல்லாகவே. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்கே கிடையாது பாருங்கள். அவுட்ரு ஏரியா ஃப்ரீயாக இருக்கும். நேராக திருச்சி தாண்டி நம்ம தஞ்சாவூர் டோல்கேட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். ரொம்ப ஈஸியான ரோடு நண்பர்களே. இந்த ரோட்டை பயன்படுத்திங்க. தஞ்சாவூர் போகிறது கொஞ்சம் குயிக்காகவும் போகலாம். நம்ம வந்து டிராஃபிக் இல்லாமல் போகிறதுனால. பார்த்துங்க நண்பர்களே, இந்த ரோடு தான் கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தருக்கு அது பயன்படும் இந்த வீடியோ. ஏன்னா தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்கலாம், தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்ம போடுற வீடியோவை மெயின் அவங்களுக்காக தான். தெரியாத ஒருத்தருக்காவது நம்ம வீடியோ வந்து பயன்படுறது தான் எல்லாத்தையுமே இப்போ சொல்கிறது. டிராஃபிக்கே கிடையாது பாருங்கள், ரோடு ஃப்ரீயாக இருக்கும். ஏன் நீங்கள் திருச்சி போய் அப்படி போய் ரைட் எடுத்து வர மாதிரி இருந்தால் ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். சிக்னல் இருக்குது. திருவெறும்பூர்லாம் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இப்போ இதெல்லாம் திருவெறும்பூர்லாம் தாண்டி போய் ஏறிடும். ரொம்ப ஈஸியான ரோடு. சபரிமலை ஓட்டுறவங்க பழனிலேருந்து தஞ்சாவூர் திடீர்னு மக்கள் ப்ரோக்ராம் கேட்டாங்கன்னா இந்த வழியை பயன்படுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. நிறைய பேர் சிலர் என்ன பண்ணுறாங்க, நேராக திருச்சி உள்ளே போய் தான் வருவாங்க. அவங்களுக்கு இந்த ரோட்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, அது வரக்கூடிய நாலு மூலை ஜங்ஷன் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி டு புதுக்கோட்டை போகிற மெயின் ஜங்ஷன் அது. அதையும் நம்ம கிராஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போயிடணும். அப்படியே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பாருங்க நண்பர்களே, ராமேஸ்வரம் திருச்சி விமான நிலையம் அந்த ரோட்டை வந்து நம்ம இதில் வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸ்ட்ரைட்டாக கிராஸ் பண்ணி நம்ம நேராக தஞ்சாவூர் போய்க்கலாம். ஆல்ரெடி இந்த பிரிட்ஜு லேட்டஸ்ட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. இதுக்கு முன்னாடி இதுலேயும் ஒரு சந்தில் போயிட்டு வரணும். தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி, தஞ்சாவூர் ஐம்பத்தஞ்சு, நாகப்பட்டினம் நூற்றி முப்பத்தொம்போது, வேளாங்கண்ணி நூற்றி அறுபத்தி ரெண்டு. நன்றி வணக்கம் நண்பர்களே. தஞ்சாவூர் போயிட்டு வீடியோ போடுறோம். இந்த ரோட்டை பயன்படுத்திங்க. நன்றி வணக்கம். நான் உங்கள் கருணா. நன்றி வணக்கம். KARNA EXPRESS YouTube channel. நன்றி.